ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம murmur படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். ஃபுட்டேஜை வச்சு பேரநார்மல் ஆக்டிவிட்டீஸை காமிக்கிற பல ஹாலிவுட் படங்களை நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் இந்த படமும் ஃபுட்டேஜை வச்சு சொல்கிற ஹாரர் படமாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, தமிழ் லாங்குவேஜில் முதல் ஃபுட்டேஜ் ஹாரர் ஃபிலிம்னு இந்த படத்தை சொல்லியே ஆகணும். இந்த படத்தை ஹேமந்த் நாராயணன் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஃபுட்டேஜில் இருந்து தான் இந்த படத்தோட கதையும் ஆரம்பிக்குது. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். காட்டூருன்ற ஒரு மர்மமான கிராமத்தை காமிக்கிறாங்க. அதை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கணுன்றதுக்காக ஒரு group of YouTube content creators அந்த ஊருக்கு போகிறாங்க. அந்த ஊரில் நிறைய கதைகள் இருக்கு. அதில் என்னன்னா, அந்த கிராமத்தில் ஒரு பெண் பேய் இருக்கிறதாவும் அது நரபலி கொடுக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, 7 கன்னி பொண்ணுங்க பௌர்ணமி அன்னைக்கு ஒரு நதியில குளிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கதைகள் எல்லாம் உண்மைதானான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மெல்வினும் அவனோட டீம், அதுக்கப்புறம் ரிஷி, அங்கிதா, கடைசியா ஜெனிஃபர் டீம்ல 2 பேருன்னு எல்லாருமே கேமராவோட அந்த கிராமத்துக்கு போறாங்க. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா அந்த கிராமத்துல இருக்கிற இடத்த சுத்தி பார்க்கறதுக்காக ஒரு லோக்கல் கைடு கிட்ட தான் ஹெல்ப் கேட்டு எல்லா இடத்துக்குமே போயிட்டு வருவாங்க. ஆனா இந்த ஆளுக்கு திடீர்னு ஒரு பாம்பு கடிச்சு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிடுறாங்க. அப்பா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகுறதுனால இவரோட பொண்ணு காந்தா இந்த டீமுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வராங்க. என்னதான் ஊர்க்காரங்க இந்த பசங்களுக்கு வார்னிங் கொடுத்தாலும் இவங்க யாருமே அதை கண்டுக்காம இவங்க வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் நைட் நேரத்துல இந்த பசங்களுக்கு அமானுஷ்யமா சில விஷயங்கள் நடக்குது. ஒரு விதமான சத்தம் வரதும், யாரோ நடக்கிற மாதிரியான சத்தம், இல்லை யாரோ நிக்கிற மாதிரி இவங்களுக்கு தெரியுது. ஸோ அதனால இவங்க எல்லாருமே ஓஜா போர்டு மூலமா பேய்கிட்ட பேச ட்ரை பண்றாங்க. ஆனா இதுக்கப்புறம் தான் சுச்சுவேஷன் தலைகீழா மாறிடுது. இதுக்கப்புறம் இந்த டீமுக்கு என்ன ஆச்சு, உண்மையில அங்க இருக்கிறது பேய்தானா இல்லைனா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு மனுஷன் பண்ற வேலையா அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதை. என்னதான் தமிழ் சினிமாக்கு பேய் படங்கள் புதுசு கிடையாதுனாலும் ஃபுட்டேஜை வச்சு ஒரு ஹாரர் படம் பண்ண விதம் ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த மாதிரி வித்தியாசமா எடுத்துட்டு வந்ததுக்காகவே நம்ம டிரெக்டரை பாராட்டி ஆகணும். படத்துல வர முக்காவாசி நைட் சீன்ஸ் எல்லாமே டே டைம்ல தான் எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அதை செட்டிங்ஸ்ல வச்சு தான் நைட் டைம்ல இருக்கிற மாதிரி ரெடி பண்ணுவாங்க. ஆனா இந்த படத்தோட முக்காவாசி ஷூட்டிங்கே நைட் டைம்ல தான் எடுத்திருக்காங்க, அதுவும் அடர்ந்த காட்டுக்குள்ள. இந்த படத்துல வர முக்காவாசி சீன்ஸுமே நைட் டைம்ல தான் நடக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த வகையில சினிமாட்டோகிராஃபி ஜேசன் ரொம்ப அழகாவே இது எல்லாத்தையும் கேமரால பதிவு பண்ணியிருக்காரு. படத்தை பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப பயங்கரமாகவும் அதே சமயம் த்ரில்லிங்காகவும் இருக்குன்னா அதுக்கு சினிமாட்டோகிராஃபி தான் காரணம். டே டைமில் நடக்கிற சீன்ஸ் எல்லாமே ரொம்ப நேச்சுரல் செட்டிங்காக, அதாவது காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். நைட் டைமில் பார்த்தீங்கன்னா டார்ச் லைட்டை தவிர வேறு எந்த லைட்ஸுமே கேரக்டர்ஸ் யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஹாரர் ஃபிலிம்னா நம்ம பார்க்கும்போது கூஸ் பம்ப்ஸ் ஆகுதுன்னா அதுக்கு மெயினான காரணமே மியூசிக் தான். இந்த படத்தில் வர மியூசிக் அண்ட் பிஜிஎம் வேற லெவலில் இருந்தது. கம்போசர் கெவின் ஃப்ரெட்ரிக் ரியலிஸ்டிக்காக இருக்கணுன்றதுக்காக சவுண்ட்ஸ் எல்லாமே ராவாக அதே சமயம் நேச்சுரலான சவுண்ட்ஸ்கேப்ஸை தான் இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருக்காரு. படத்தோட லைட்டிங் அதுக்கப்புறம் கலர் கிரேடிங் எல்லாமே நல்லா இருந்தது. இன்னொரு பக்கம் நிறைய சீன்ஸை ஷேக் பண்ணி எடுத்திருக்கிறதுனால ஒரு சில ஆடியன்ஸுக்கு நாஷியாவோ இல்லை டிசினஸும் வரலாம். இதுக்காகவே இந்த படத்தை பார்க்குறவங்களுக்கு ஒரு வார்னிங்காகவே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, ப்ரெக்னென்சி உமனும் இந்த படத்தை பார்க்குறது தவிர்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு கூஸ் பம்ப்ஸ் வர மாதிரி நிறைய சீன்ஸ் இந்த படத்தில் இருக்குது. ஒரு த்ரில்லிங்கான ஹாரர் படத்தை பார்க்கணும்னா இந்த படத்தை பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட தியேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட சவுண்ட் எஃபெக்ட்ஸுக்கு இன்னுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்திருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.